ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் ஏன் உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்குன்னு ஒரு சில நாட்கள் தான் இருக்குது. இந்த ஒரு சில நாட்களில் நீங்கள் என்ன பண்ணலாம், எக்ஸாமுக்கு நீங்கள் என்ன ப்ரிப்பேர் பண்ணலாம், எப்படி உங்களுடைய சரீரத்தை வச்சுக்கிடணும், உங்கள் மைண்டை நீங்கள் எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஒரு சின்ன டிப்ஸ் நாங்கள் கொடுக்க விரும்புகிறோம். ஜென்ரலானது தான். ஒருவேளை உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். நல்லா கவனிங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி உங்கள் மனசில் முதல்ல நிறைய பேர் சொன்ன வார்த்தைகள் நிறைய உங்களுக்கு பதிவாயிருக்கும், ரெக்கார்ட் ஆயிருக்கும். எப்படி தெரியுமா? நீ பாஸ் ஆக மாட்ட, நீ ஃபெயில் ஆயிருவ, உன்னால் முடியாது அப்படின்னு நிறையா வந்து நெகட்டிவான வார்த்தைகள்லாம் உங்களை பார்த்து சொல்லியிருப்பாங்க. முதல்ல அந்த நெகட்டிவ் தாட்ஸை, அந்த தவறான எண்ணங்களை, நீங்கள் எதிர்மறையான எண்ணங்களை எடுத்து போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் செய்ய வேண்டியது. ஏன்னா உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்குதோ அப்படிதான் நீங்கள் எக்ஸாம் எழுத முடியும். அவன் சொன்னது இவன் சொன்னது, ஒருவேளை உங்கள் வீட்டிலேயே சொல்லியிருக்கலாம், நீ எங்கடா பாஸ் ஆக போற, உங்கள் ஃப்ரெண்டு சொல்லியிருக்கலாம், உங்கள் மச்சான் சொல்லியிருக்கலாம், உங்கள் மாமா சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் முதல்ல தூக்கி வெளியே எறிஞ்சிருங்க. நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறையான எண்ணங்களை தூக்கி எறிஞ்சிருங்க. தூக்கி எறிஞ்சிட்டு ஒன்று சொல்லுங்க, நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீங்க தெய்வத்துக்கு மேல நம்பிக்கை வைங்க. நீங்க தெய்வத்துக்கு மேல நம்பிக்கை வச்சு என்னுடைய முயற்சியும் தெய்வத்துடைய அனுக்கிரகம் எனக்கு இருக்குமே ஆனால் நான் நிச்சயமா ஜெயிப்பேன். தெய்வத்துடைய அனுக்கிரகம் மட்டும் கிடையாது, உங்களுடைய முயற்சி மட்டும் கிடையாது. இந்த ரெண்டும் இணையும் போதுதான் நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். எல்லா எக்ஸாம் நீங்க நல்லா மார்க் பண்ண முடியும். அப்போ மனசை நீங்க மாத்திரீங்க. அடுத்து உங்க சாப்பிடுகிற ஆகாரங்கள் ரொம்ப முக்கியம். இப்போ நல்லா வயிறு முட்டை சாப்பிடாதீங்க. வயிறு முட்டை சாப்பிட்டீங்கன்னா நல்லா தூக்கம் தான் வரும். கொஞ்சம் வயிறு கம்மியா சாப்பிடுங்க. என்ன இப்படி சொல்றீங்க, நான் நல்லா சாப்பிட்டாதான் நல்லா படிக்க முடியும். நல்லா படிக்க முடியும், ஆனா சீக்கிரமா சோர்ந்து போயிருவீங்க, தூக்கம் நிறைய வரும். அப்போ உங்க தூக்கத்தை நீங்க கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, குறைவா சாப்பிடுங்க, கொஞ்சமா சாப்பிடுங்க. ஒரு அண்டா நிறைய சாப்பாடு வச்சுட்டு ஃபுல்லா ஒரு கட்டு கட்டுறது, புள்ள ப பரீட்சைக்கு எழுத போறான்னு சொல்லிட்டு வீட்டுல எல்லாம் விதவிதமா செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளத்தையும் வச்சு என்ன செய்யாதீங்க, சாப்பிடாதீங்க. நீங்க சாப்பிடுற ஆகாரங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, வெஜிடேரியனா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். வெஜிடபிள்ஸ், காய்கறிகள் உள்ள ஆகாரங்களா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா, நீங்க நான்வெஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது கறி, மட்டனு, சிக்கனு அப்படிலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க உடம்பு உஷ்ணம் அதிகமாயிரும், ஹீட்டு ரொம்ப அதிகமாயிரும். அப்போ உங்க ஸ்டொமக் வந்து பிரச்சனை வந்துடும், உங்க வயிற்றுக்கு பிரச்சனை வந்துடும், உங்களால உட்காந்து படிக்க முடியாது. உடம்பு, ஏன்னா நீங்க ஒரே இடத்துல உட்காந்து படிப்பீங்க பாருங்க, அதுவே உடம்பு சூடாகும். அப்புறம் நீங்க சாப்பிட்ற ஆகாரங்கள் நான்வெஜ் உங்களை உங்க பாடி ரொம்ப டெம்பரேச்சர் ஏத்தி விட்டுரும். இன்னொன்னு டென்ஷனா இருக்கும். நீங்க நான்வெஜ்ஜை கொஞ்சம் நிறுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்ஷன்லாம் குறைஞ்சிரும், தேவையில்லாத எண்ணங்கள்லாம் குறைஞ்சிரும். உங்க எண்ணங்கள்ல, அதாவது நான்வெஜ்ஜை நிறுத்திட்டா தூய எண்ணங்கள் வந்துடும் அப்படி சொல்லலை, டெம்டேஷன்ஸ், அந்த தேவையில்லாத எண்ணங்களுடைய போராட்டங்கள் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் சொல்றேன். அடுத்து நீங்க நான்வெஜ் எடுக்காம வெஜிடேரியன் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வரவே வராது. நல்லா ஹெல்த்தியா இருப்பீங்க. உங்களுக்கு கண்கள் எல்லாம் நல்லா ஒரு ஒளி ஒ- ஒளிர்ந்தது போல இருக்கும். அதனால தான் சொல்றோம். அப்புறமா நீங்க நல்லா தண்ணி நல்லா குடிங்க. அதுக்காக ஒரு பத்து பாட்டில் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மடக்கு தண்ணியா குடிக்காதீங்க. தாகம் எடுக்கும் போது குடிங்க. ஏன்னா நீங்க அதிகமா தண்ணி குடிக்க தண்ணி குடிக்க தண்ணி குடிக்க அடிக்கடி நீங்க யூரின் பாஸ் பண்ண போகணும், டைம் வேஸ்ட் ஆகும். தண்ணி தாகம் எடுத்தா குடிங்க. அதுக்காக தண்ணி குடிக்காம இருந்துடாதீங்க, அதுவும் பிரச்சனை. உங்க தாகம் எடுக்கும் போது நல்லா தண்ணி குடிங்க. காற்றோட்டமான இடத்த முதல்ல செலக்ட் பண்ணுங்க. ஏதாவது வந்து உங்க வீட்டுக்குள்ள அழுக்கு அடைஞ்சிருக்கும், அந்த இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு கொசுவா வந்துட்டு இருக்கும். அந்த இடத்துல போய் நீங்க படிக்கக்கூடிய இடத்த நல்ல இடமா செலக்ட் பண்ணுங்க. உங்க வீடு கூரை வீடா இருக்கலாம், அல்லது பெரிய வீடா இருக்கலாம், அல்லது சின்ன வீடா இருக்கலாம். எந்த வீடா இருந்தாலும் உங்க நீங்க படிக்கக்கூடிய இடத்த நல்லா சுத்தமா வச்சிருங்க. நல்லா சுத்தம். உங்களை உங்ககிட்ட என்ன இருக்குதோ, ஒரு பெட்ஷீட் இருக்குதா, அதை விரிச்சு போட்டு உட்காந்துருங்க. நல்லா நீட்டா பெருக்கி, பெருக்கிறதுக்கு எல்லார் வீட்லயுமே தொடப்பம் கண்டிப்பா இருக்க தான் செய்யும், விளக்கமாறு இருக்க தான் செய்யும். அதை வச்சு நம்ம நீட்டா க்ளீன் பண்ணி அந்த இடத்த நீங்க சுத்தமா வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்க கவனமா படிச்சுட்டு இருக்கும்போது அப்பதான் வந்து கொசு கடிக்கும், அஹ் அழுக்கு வரும், பூச்சி வந்து கடிக்கும். அதெல்லாம் அந்த அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்காக சொல்றேன். நீங்க இருக்கிற படிக்கிற இடத்த நல்லா சுத்தமா வச்சுக்கோங்க. சுத்தமா வச்சீங்கன்னா அது ஆரோக்கியமா இருக்கும், அது உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். அடுத்து நீங்க உங்க எண்ணங்களுக்குள்ள சில நேரத்துல இந்த கிளாஸ் முடியிற நேரத்துல எல்லாம் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். என்ன அப்படின்னா, உங்க கூடயே படிச்சவன் நைன்த்து டென்த்து உங்க கூட படிச்ச பையன் வந்து உங்ககிட்ட வந்து ப்ரொப்போஸ் பண்ணுவான், உங்க லவ்வை ப்ரொப்போஸ் பண்ணுவான். அவன் அவன் உன்னை நான் இத்தனை வருஷமா நான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நான் உன்னை உன்னை மறக்க முடியாது, உன்னை தான் நான் கல்யாணம் முடிக்க போறேன் அப்படின்னு லவ் லெட்டர்லாம் கொடுப்பான். அப்படிப்பட்ட கேஸுக்கெல்லாம் நீங்க முதல்ல நோன்னு சொல்லிருங்க. இப்போதைக்கு எக்ஸாம் முடிகிற வரைக்கும், அதுக்கப்புறம் நீங்க லவ் பண்ணலாமா வேண்டாமாங்கிறத எனக்கு தனியா கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். எக்ஸாம் முடிகிற வரைக்கும் எந்த லவ்வும் தேவையே இல்லை. நீங்க லவ்ல விழுந்துட்டீங்கன்னா, அவன் லவ் லெட்டர் கொடுத்தான், இவன் லவ் லெட்டர் கொடுத்தான், ஆஹ் அவ என்ன ப்ரொப்போஸ் பண்ணா, இவன் என்ன ப்ரொப்போஸ் பண்ணான்னு சொல்லி நீங்க அப்படி விழுந்துட்டீங்கன்னா உண்மையாவே மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியவே முடியாது. அது பிசாசு உங்களுக்கு கொடுக்கிற ஒரு மறைவான தந்திரம். பிராக்டிக்கலா பேசுறேன், தயவு செய்து இதை மனசுல வச்சுக்கோங்க. நிறைய அதாவது இந்த வயசுல கண்டிப்பா வரும். லெவன்த்து முடிச்சோன்னே ஒரு லவ் வரதான் செய்யும், டுவெல்த்து முடிச்சோன்னே லவ் வரும். அதுக்கப்புறமா எங்க போறோமோ, எந்த காலேஜ் போறோமோ, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க இப்போ உங்களுடைய எண்ணங்களுக்குள்ள ஆஹ் அந்த பையன் என்ன, இந்த பையன் என்ன, நீங்க அப்படி வாங்கிட்டீங்கன்னா உங்க சூழ்நிலை எப்படி மாறும் தெரியுமா? புக்கை திறந்த உடனே அந்த பொண்ணு போட்டோ தான் உங்களுக்கு வரும். உங்களால பிசிக்ஸ் படிக்க முடியாது, கெமிஸ்ட்ரி படிக்க முடியாது, மேக்ஸ் போட்டு பார்க்க முடியாது, சயின்ஸ் படிக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
ஏன்னா அந்த எண்ணங்களை நீங்க செதற விடக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்றேன். லவ்வுக்கு நான் அகெயின்ஸ்ட் கிடையாது, அதுக்காக நீங்க என்ன வித்தியாசமா பார்க்காதீங்க. நீங்க இப்போ எக்ஸாம் டைம்ல நீங்க தயவு செய்து தயவு செய்து இந்த லவ் அப்படிங்கிற விஷயத்த நூறு சதவீதம் விட்டுருங்க. நூறு சதவீதம் விட்டீங்கன்னா உங்க எண்ணங்களும் தூய்மையா இருக்கும், நீங்க படிக்கக்கூடிய விஷயத்திலையும் கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியும், கவனமா நீங்க படிக்க முடியும். அதனால தயவு செய்து சொல்றேன், யாரா இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும் தெரியாதவங்களா இருக்கட்டும், அப்புறம் நீங்க படிக்கிற இடத்துல தயவு செய்து செல்போன் வச்சிருக்க வேண்டாம். எக்ஸாம் முடிகிற வரைக்கும் உங்ககிட்ட பர்சனலா ஏதாவது செல்போன் இருக்குன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுருங்க எக்ஸாம் முடிகிற வரைக்கும். தயவு செய்து தயவு செய்து. ஏன்னா நீங்க செல்போனை ஆன் பண்ணி பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க படிப்பீங்கன்னா அப்பதான் நம்ம ஆளு ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் போட்டு விடுவான், ஏதாவது ஒரு போட்டோ அனுப்பி விடுவான், ஒரு சாங்கை போட்டு விடுவான். நீங்க அதை கேட்குறேன்னு சொல்லி உங்களுக்குள்ள டிஸ்ட்ராக்ஷன் வந்துடும், குழப்பம் வந்துடும், நீங்க உங்க மனம் தடுமாற ஆரம்பிச்சிரும். ஆகையால் உங்க செல்போனை தயவு செய்து தயவு செய்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருங்க எக்ஸாம் முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா நீங்க பண்ணிக்கங்க. தயவு செய்து சொல்றேன், செல்போனுக்கு நீங்க not allowed. போனை பக்கத்துல வச்சு படிப்பீங்கன்னா அந்த அந்த நுண் கதிர்களுக்கும் உங்களுக்கு பிரச்சனை வரும், உங்க மனசுக்கும் பிரச்சனை வரும். ஆகையால் செல்போனை தயவு செய்து நீங்க என்ன செய்யாதீங்க, யூஸ் பண்ணாதீங்க. அதை எல்லாம் உங்க அம்மா கிட்டேயோ உங்க அப்பா கிட்டேயோ இல்லைன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஒரு ட்ராக்ல எங்கேயோ போட்டு வச்சிருங்க. அதுக்கப்புறமா நீங்க எடுத்துக்கோங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்க இந்த எக்ஸாமுக்கு உங்களை என்ன செய்யணும், ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு அடுத்து என்னன்னா, இப்போ நீங்க உங்க சரீரத்தை நல்லா தூய்மையா வச்சுக்கிடணும். டெய்லி நீங்க குளிப்பீங்க. என்ன சொல்றேன் அப்படின்னா, குளிக்காதவங்களுக்கும் சொல்லலை, உங்க உடம்ப டெய்லி நீங்க குளிப்பாட்டிடணும். என்ன அப்படின்னா, ஏன்னா நீங்க படிக்க படிக்க உங்களுக்கு மூளை எல்லாம் நல்லா சூடாகும். நீங்க உட்காந்து படிச்சு பாருங்க, உடம்பு ரொம்ப சூடாகும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க ஸ்கூ படி அதை குளிக்காம படிக்கும்போது நிச்சயமா சொல்றேன், அது வேற ஒரு வியாதியை கொண்டு வந்துடும். அதனால தயவு செய்து தினமும் நீங்க குளிச்சிருங்க. உடம்ப நல்லா சுத்தமா சோப்பு போட்டு நல்லா அழகா நீங்க எப்பவுமே நீட்டா வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க அழுக்கு மூட்டையா இருந்துகிட்டு அப்புறமா எக்ஸாம் டைம்ல போயிட்டு ஏதாவது சரங்கு கிரங்கு வந்துடும், அதாவது குளிக்காம வச்சீங்கன்னா அதுவே ஒரு வியாதியா மாறிடும். ஆகையால் தினமும் நல்லா உங்க உடம்ப நல்லா வாஷ் பண்ணிடுங்க, நல்லா நீட்டா வச்சுக்கோங்க. எந்தெந்த சமயத்துல என்னென்ன செய்யணுமோ அதை சரியா செய்யுங்க, எதையுமே மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயமும் அது எதை போய் ரிஃப்ளெக்ட் பண்ணும் அப்படின்னா, நீங்க எழுத போறிய எக்ஸாம். சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா, கண் முழிச்சு நல்லா படிப்பாங்க. வெரி குட், கண் விழிச்சு படிங்க. ஆனா எக்ஸாம் வரைக்கும் நீங்க அப்படி கண் விழிச்சு படிக்காதீங்க. எக்ஸாமுக்கு ஒரு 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 ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே எவ்வளவு ராத்திரி எல்லாம் முழிச்சிருந்து நீங்க படிக்க முடியுமோ படிங்க. ஆனா எக்ஸாமுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நைட்டு கண் முழிச்சு படிக்காதீங்க. தயவு செய்து சொல்றேன், தயவு செய்து சொல்றேன். ஏன்னா நீங்க கண் முழிச்சு படிப்பீங்கன்னா நீங்க எக்ஸாம் ஹாலில் போய் கண்டிப்பா தூங்குவீங்க. உங்களுக்கு நீங்க படிச்ச நல்லா மெமரைஸ் பண்ணி எழுதி பார்த்த கூட பார்த்த ஆன்சர் கூட உங்களுக்கு நிச்சயமா மறந்துடும். தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க. நீங்க எக்ஸாமுக்கு ரெண்டு நாளைக்கு முன்ன முன்னாடி வரைக்கும் எவ்வளவு படிக்க முடியுமோ நல்லா படிங்க. கண் முழிச்சு படிங்க. காலையிலே எழும்பி படிங்க, நாலு மணிக்கு எழும்பி படிங்க, ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் படிங்க. இப்படி நீங்க படிச்சீங்கன்னா நிச்சயமா நீங்க ஜெயிச்சிடலாம். அடுத்து எதை படிக்கணும் அப்படின்னா, நீங்க எக்ஸாமுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எதையெல்லாம் முக்கியமா படிக்கணுமோ அதெல்லாம் படிச்சிடணும். படிச்சுட்டு ரெண்டு நாள் தான் இருக்கு எக்ஸாமுக்கு அப்படின்னா ஒன்லி ரிவிஷன் மட்டும் பண்ணுங்க. எதெல்லாம் நீங்க படிச்சீங்களோ அதை மட்டும் நீங்க ரிவிஷன் பண்றவங்களா இருப்பீங்கன்னா நிச்சயமா நீங்க ஜெயிச்சிடலாம். நீங்க ரெண்டு நாளைக்கு தான் ரெண்டு நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு புதுசா உட்காந்து படிக்காதீங்க. படிச்சதெல்லாம் நிச்சயமா மறந்துடும், நிச்சயமா மறந்துடும். அப்போ நல்ல கவனத்துல வச்சுக்கோங்க. நீங்க புதுசா படிக்க வேண்டியதெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ அல்லது ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியோ படிக்காத கொஸ்டின் எல்லாம் நல்லா படிங்க. ஆனா எக்ஸாமுக்கு ரெண்டு நாளோ ஒரு நாளோ இருக்கும்போது புதுசா எதையுமே நான் கத்துக்க போறேன், இதை எப்படியாவது படிச்சு முடிக்க போறேன்னு சொல்லி அதுல உங்க கவனத்தை ஃபுல்லா செலுத்திட்டு நீங்க படிச்சதெல்லாம் மறந்துடாதீங்க. இன்னொன்னு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றேன். என்ன அப்படின்னா, நீங்க எக்ஸாமுக்கு படிக்க போகும்போது தயவு செய்து தயவு செய்து ஒரு ரஃப் நோட் ஃபாலோ பண்ணுங்க. சும்மா எழுதி பாருங்க, டூ மார்க் கொஸ்டின் எழுதி பாருங்க, செம்ம போட்டு பார்த்து போட்டு பாருங்க, கணக்கு போட்டு பாருங்க, எழுதி பாருங்க. எதெல்லாம் நீங்க சைடு ஒர்க் பண்ணணும் அதெல்லாம் போட்டு பாருங்க, காம்போசிஷனை பண்ணி பாருங்க. நீங்க ஐ மீன் சில சில லாவெல்லாம் நீங்க எழுதி பாருங்க, சில மேக்ஸ் எல்லாம் நீங்க எழுதி பார்த்தாதான் வரும். சில சில சிஸ்டமேட்டிக்கா நீங்க செய்ய வேண்டிய டிராயிங் எல்லாம் டிரா பண்ணி பாருங்க, அந்த ஸ்பேர் எல்லாம் குறிச்சு பாருங்க, படங்களை போட்டு படம் வரைஞ்சி அதுக்கு பாகங்கள்லாம் சும்மா ரஃப் ஒர்க் பண்ணி பாருங்க. ரஃப் ஒர்க் பண்ணாம நீங்க எக்ஸாம் போனீங்கன்னா நிச்சயமா மறந்துடும். ரஃப் நோட்டுக்கு ரொம்ப செலவு கம்மி தான், ஐம்பது ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா போதும், ஒரு நோட்டு வாங்கிடலாம். இல்லைன்னா ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்கினா போதும். ஏன்னா நீங்க எழுதி பார்த்து வரைஞ்சி பார்த்து கணக்கை போட்டு பார்த்துட்டு நீங்க லாவை போட்டு பார்த்துட்டு நீங்க போவீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், அது உங்க எக்ஸாம் ஹாலுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். எதுவுமே எழுதி பார்க்காம எழுதி பார்க்கறதுனால என்ன நடக்கும் தெரியுமா? ரெண்டு விஷயங்கள் நடக்கும். ஒண்ணு என்னன்னா, அந்த படிக்கக்கூடிய கொஸ்டினுக்குள்ள பதில் உங்களுக்கு மனசுக்குள்ள போகும். ரெண்டாவது, உங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் உங்களுக்கே தெரியும். அது தமிழா இருக்கலாம், இங்கிலீஷா இருக்கலாம், பிசிக்ஸா இருக்கலாம், கெமிஸ்ட்ரியா இருக்கலாம். நீங்க எழுதுகிற எழுதும் போதுதான் அதுல இருக்கக்கூடிய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை நீங்க கண்டுபிடிக்க முடியும். தயவு செய்து சொல்றேன், அதனால ரஃப் நோட் எடுத்து ஒரு பக்கத்துல வச்சுக்கோங்க. ஐயோ எனக்கு நேரமாகுதே, நான் இப்படி பண்ண முடியுமே, நான் அவ்வளவு படிக்க முடியுமே. நீங்க சோம்பேறித்தனம் படாதீங்க. நீங்க சோம்பேறித்தனம் படுவீங்கன்னா நீங்க ஜெயிக்க முடியாது. கொஞ்ச நேரத்தை செலவு பண்ணுங்க, கொஞ்ச நேரத்தை செலவு பண்ணுங்க. அடுத்து கடைசியா என்ன அப்படின்னா, நீங்க எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடி முந்தின நாளே ஒரு நோ ஒரு ஒரு ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் எடுத்து அதுல நாளைக்கு நான் எக்ஸாமுக்கு என்னெல்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க.
எழுதி வச்சுட்டு நல்லா கவனிச்சுக்கோங்க. முந்தின நாள் நைட்டே தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு, எடுத்து வச்சுட்டேனான்னு எழுதுனதுல டிக் பண்ணுங்க. நிறைய நேரம் நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? எழுதுவோம், ஆனா எடுத்து வைக்க மறந்துட மாட்டோம். எடுத்து வச்சுட்டு நான் பேனா எடுத்துட்டேன்னா டிக் பண்ணிக்கோங்க, பென்சில் எடுத்துட்டேன்னா டிக் பண்ணிக்கோங்க, மார்க்கர் எடுத்துட்டேன்னா டிக் பண்ணிக்கோங்க, காம்போஸ்ட் எடுத்துட்டேன்னா டிக் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் என்னெல்லாம் கொண்டு போகணுமோ அதெல்லாம் டிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். முதல்ல தயவு செய்து பேனா எழுதுமா அப்படிங்கிறத எழுதி பார்த்துக்கோங்க. அவசரத்துல ஏதாவது ஒரு பேனாவை எடுத்து போட்டு போயிட்டு எக்ஸாம் காலில் கஷ்டப்படாதீங்க. புது பேனா வாங்காதீங்க. புது பேனா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வாங்கி அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸாமுக்கு முந்தின நாள் வந்து ஒரு புது பென்னு வாங்கி நான் எக்ஸாமுக்கு நான் புது பென் தான் யூஸ் பண்ணுவேன்னீங்கன்னா அந்த உங்க ஹேண்ட் ரைட்டிங்கை அது குழப்பிரும், கொலாப்ஸ் பண்ணிரும். அதனால நல்லா ப்ராக்டிஸ் பண்ண அந்த பெண்ணையை யூஸ் பண்ணுங்க. நீங்க அப்படி புது பெண்ணு மாத்தணுமா, ரெண்டு நாளைக்கு முன்னாடியோ மூணு நாளைக்கு முன்னாடியோ புது பெண்ணை வாங்கி நல்லா எழுதி எழுதி அதை நல்லா உங்க திருந்துற மாதிரி கொண்டு வந்துருங்க. நிறைய பேர் பண்ற தப்பு அதுதான். புது பெண்ணை வாங்கிட்டு எக்ஸாம் ஹாலில் போயிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஹேண்ட் ரைட்டிங் வெரி புவரா இருக்கும். தயவு செய்து நான் சொல்லுவதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்து எழுதிட்டு செக் பண்ணிக்கங்க, செக் அவுட் பண்ணிக்கங்க, என்னெல்லாம் இருக்குது, எல்லாம் என்னெல்லாம் இல்லை. ஒவ்வொரு எக்ஸாமுக்கு அப்படி எழுதுங்க. என்ன அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னா யோசிக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து நீங்க எக்ஸாம்ல எந்த கேள்விக்கு முதல்ல பதில் தெரியுதோ அதை முதல்ல எழுதுங்க. நம்மால் என்ன செய்வோம் தெரியுமா? முதல்ல அவங்க பார்க்கும்போது தெரியாத எழுதிட்டேன்னா அவங்க வேகமா ஃபர்ஸ்ட் வேகமா திருத்துவாங்க. அப்புறம் போக போக ஸ்லோவாவாங்க. நீங்க நினைச்சிருக்கிற மாதிரி அங்க எந்த ப்ரொஃபஸரும் எந்த டீச்சரும் இருக்க மாட்டாங்க. எல்லா கொஸ்டினுக்கும் எவ்வளவு நேரம் கொடுக்கணுமோ பதிலுக்கு அவ்வளவு நேரம் தான் கொடுப்பாங்க. முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சதை எழுதுங்க. உட்கார்ந்து யோசிக்கிறது தெரியாத கொஸ்டினை போட்டு யோசிச்சு யோசிச்சு யோசித்து டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. முதல்ல எனக்கு இந்த டூ மார்க்ல இதெல்லாம் தெரியுமா, அதை டிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நான் எழுத போறேன். ஃபைவ் மார்க்ல நான் எழுத எழுத போறேன், டிக் பண்ணிருங்க. எழுதிட்டு எது எனக்கு நல்லா தெளிவா தெரியுமோ முதல்ல அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்புறமா டைம் இருந்தா மட்டும் தெரியாத கொஸ்டின், அரைகுறையா தெரிஞ்ச கொஸ்டினை யோசிங்க, எழுதி ட்ரை பண்ணுங்க. நீங்க முதல்லயே அரைகுறையா தெரிஞ்ச கொஸ்டினை எழுதிட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நேரம் வீணாக மாறும், மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியாது. தயவு செய்து பாருங்க, வேதம் சொல்லுகிறது, எனக்கு உதவி செய்கிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். நீங்க அவர்கிட்ட உதவி கேட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு நிச்சயமா உதவி செய்வார். நான் உங்களுக்கு முன்னாடி நிக்கிறேன். என்ன டென்த் எக்ஸாம்ல உண்மையாவே சொல்றேன், ஒரு எக்ஸாம்ல கூட நான் ஃபுல்லா பாஸ் ஆனது கிடையாது. ஸ்கூல்ல ஸ்கூல்ல எங்க ஹெட்மாஸ்டர் என்னை அவ்வளவு திட்டுவாங்க, நீ எப்படியாவது பாஸ் பண்ணணும் பாஸ் பண்ணணும்னு சொல்லி என்னை ரொம்ப திட்டுவாங்க. ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா? நான் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி படிச்சேன். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஜெபம் பண்ணுவேன் படிப்பேன், ஜெபம் பண்ணுவேன் படிப்பேன், ஜெபம் பண்ணுவேன் படிப்பேன். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஜெபம் பண்ணுவேன், படிக்கிறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணுவேன். அப்படிதான் எங்க கிளாஸ்லயே நல்ல மார்க் எடுத்து டென்த்ல நான் பாஸ் பண்ணேன். டுவெல்த் எக்ஸாம்ல எனக்கு ரொம்ப காம்படிஷன். எல்லாரும் சொன்னாங்க இதெல்லாம் மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது, அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு. அதுலயும் அதே தான் பண்ணேன். ஜெபம் பண்ணுவேன், படிப்பேன், படிச்சு முடிச்சுட்டு ஜெபம் பண்ணுவேன். கர்த்தரை நான் சார்ந்து கொண்டு படிச்சேன். நீங்க படிக்காம ஆண்டவரை மட்டும் பிடிச்சுக்கிட்டு எனக்கு உதவி செய்வார்னா நிச்சயமா முடியாது. ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் உங்க வாழ்க்கையை நிச்சயமா ச- அற்புதமா நீங்க ஜெயத்தை பெற முடியும். இன்னொன்னு, ஃபெயில் ஆயிட்டோமே நாம் என்ன பண்றது, அஹ் நம்ம ஃபெயில் ஆயிருவோமோ அப்படிங்கிற மட்டும் தாட்ஸ் மட்டும் நீங்க நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். இன்னொரு வேத வசனம் சொல்றேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உங்களுக்கு பலன் உண்டு. நீங்க பயப்படாதீங்க, நிச்சயமா நீங்க ஜெயிப்பீங்க. இயேசு உங்களுக்கு நிச்சயமா ஆமென் அற்புதங்களை செய்வார். நிச்சயமா நீங்க ஒரு வாழ்க்கையில நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணுவீங்க, நல்ல குரூப் எடுப்பீங்க. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.